வணக்கம் நண்பர்களே. முதல் வாடிக்கையாளரை சந்திக்கும் ஒரு சேல்ஸ்மேன், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ், சேல்ஸ்மேன் என்று மூன்று விதங்களை குறித்தும் நான் பல்வேறு வீடியோக்களை நம்ம சேனலில் வெளியிட்டு வரேன். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோக்கள் கிடைக்கும். நான் எல்லாமே அனுபவத்தின் அடிப்படையில், இதுக்காக எந்த புத்தகங்களையும் இல்லை மேற்கோள்களையும் காட்டி நான் சொல்லவில்லை. என் சொந்த அனுபவங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் முதல் வாடிக்கையாளர், அதாவது the first customer சந்திக்கும் ஒரு சேல்ஸ்மேனுடைய திறமை, அனுபவம். எப்போதுமே சேல்ஸ்மேன் அனுப்பும்போது முதல் ஃப்ரெஷர் அப்படின்னா அவர் கூட ஒரு சீனியர் அனுப்புவாங்க. அந்த சீனியர் தான் என்ன கற்றுக்கொண்டோமோ அதைத்தான் அவருக்கு வெளிப்படுத்துவார். இதில் 2-3 வகைகள் இருக்கும். சிலர் தான் எப்படி அவருக்கு ரொம்ப கடினமான பயிற்சியாக சேல்ஸ்மேன் பயிற்சி ரொம்ப கடுமையாக இருந்தால் அவர் அதே அளவு கடுமை அல்லது கூடுதலாக கடுமையாக காட்டுவார். சிலர் நாம் தான் அப்படி கஷ்டப்பட்டோம், நம்மக்கிட்ட வர்றவங்களை அந்த மாதிரி கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சி ரொம்ப எளிமையாக கற்றுக் கொடுப்பாங்க. ஆனால் முதலில் அவர்கள் ஒரு சிறு கவனம் இருக்க வேண்டும் ஒரு சேல்ஸ்மேனுக்கு. என்னென்னா, அந்த இவங்க விற்க போகிற பொருள் வந்து அதிகமாக மார்க்கெட்டில் பரிச்சயம் இல்லாத பொருள் அல்லது அதிக விற்பனை அளவு இன்னும் எட்டவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ இந்த சேல்ஸ்மேன் வந்து கடைக்கு போகிறாரு. போன உடனே இவருக்கு ஏற்கனவே இருந்த சீனியர் வந்து ஒரு பழக்கம் வச்சுருப்பார்ல, இப்போவே நாங்கள் வந்து மார்க்கெட்டில் ஒரு 100% போயிட்டோம், இப்போ நீங்களும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களையும் இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவார். இதற்கு அவர் சொல்லும் காரணம், ஏன் இந்த பொய்யை சொல்ல வேண்டும் என்பதற்கு அந்த சீனியர் சொல்கிற காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, நீங்கள் இப்படி சொல்லலைன்னு சொன்னால், நீங்கள் தான் எங்களை ஆதரிக்கணும்னு சொன்னால் நமக்கு சரியாக சேல்ஸ் ஆர்டர் கிடைக்காது, அதனால் பொய் சொல்லணும் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. இந்த பொய் நல்லது. அதற்கு ஒரு காரணம் சொல்வார்கள், ஒயிட் லைஸ். எங்கள் பொருள் தான் இந்த சிட்டிலேயே நல்ல அதிக விற்பனையாகக்கூடிய பொருள், டெய்லி 100 கிலோ போகுது, இல்லை 100 எண்ணங்கள் போகுது, 1000 போகுது, 500 போகுது, இது மாதிரி லேட்டர் அது திட பொருளாக திரவ பொருளான்ற பொறுத்து, எந்த மார்க்கெட்டிங் பண்ணுறீங்கன்ற பொறுத்து. இதை இந்த சேல்ஸ்மேனாக போகும் முதல் ஆள் இந்த இடத்தில் இந்த முதல் வாடிக்கையாளரை சந்திக்கும் பொழுது உண்மை பேசிவிட்டால் அவருக்கு இந்த பொய் பேசுவதை விட அதிக லாபம், அதிகமான ஒரு இது கிடைக்கும், ஆர்டர் கிடைக்கும். இவர் முதலில் பொய் பேச ஆரம்பித்தால் கடைசி வரை அதை அவர் பராமரிக்க வேண்டும், மெயின்டைன் பண்ணணும். அது உண்மை பேசி வாங்குவதை விட மிக கடினம். இது அந்த பொய் பேசி அந்த இதை நிலைநிறுத்தி கொண்டு போகிறது.
இந்த பொய் பேசுகிறதுக்கு நிறுவனங்களும் ஒரு காரணமாக இருக்கும். நிறுவனங்கள் காரணம்னு நான் சொல்கிறது வந்து ஓனர் இல்லை, இந்த மிடில் லெவல் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது மத்திய நிலையில் இருக்கக்கூடிய விற்பனையாளர்கள், சேல்ஸ்மேன் அல்லது மார்க்கெட்டிங் மேன், இவங்க ஒரு காரணமாக இருப்பாங்க. இவங்க ஒரு தவறான வாக்குறுதி கொடுத்து சம்பளத்தை வாங்கியிருப்பாங்க. சம்பளத்தை கேட்டு வாங்கியிருப்பாங்க. பெரிய மேனேஜர், அப்போ அவர் நான் அவ்வளோ பண்ணுவேன் இவ்வளோ பண்ணுவேன்னு சொல்லி சம்பளம் கேட்டு வாங்கியிருப்பாங்க. இந்த சமயம் பூரா கொண்டு போய் சேல்ஸ்மேன் தலையில் வச்சுருவாங்க. எப்படியாவது வச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை உங்களுக்கு. இந்த பொய்யை அவங்க சொல்ல ஆரம்பித்து இவங்க கொண்டு தலை வைப்பாங்க. இந்த இடத்துல இந்த first time salesman, first time கஸ்டமரை மீட் பண்ணுற ஆளாக இருந்தால் உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நாளைக்கு உங்களுக்கு ஒரு ஆர்டர் கூட கிடைக்காம போகலாம். ஒரு வேளை, ஏனென்றால் அப்படி தான் போகணுன்ற அவசியம் இல்லை. ஒரு வேளை அதிகபட்சம் அதான் நடக்கும். அதுக்கப்புறம் இவன் உண்மை பேசுகிறான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அந்த கஸ்டமருக்கு வந்துருச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் பொய் சொல்லி கிடைக்கிற ஆர்டரை விட டபுள் ட்ரிபிள் மடங்கு கிடைக்கும். ஆனால் அது வரைக்கும் கால அவகாசம் நீங்கள் பொறுமையாக இருந்தால் ஆக வேண்டும். சில அவமானங்கள், அது அவமானம் தான் படணும்னு அவசியம் இல்லை. சில அவமானங்கள், ஏமாற்றங்கள், இழப்புகள் சந்திக்கலாம். ஆனால் இதை குறித்த அச்சம் இருந்தால், அச்சம் காரணமாக பொய் கூற ஆரம்பித்தால் சீனியரோட அறிவுரைப்படி அல்லது சீனியர் அறிவுரையே இல்லாமல் கூட ஃப்ரெஷ்ஷாக நீங்களாக போய் பார்க்கும்போது கூட இதை நீங்கள் கடைபிடித்தால், பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா you never change. உண்மை பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எங்கேயோ போயிடுவீங்க. நீங்கள் நாளை ஒரு முதலாளி ஆகும்போது கூட இந்த சேல்ஸ்மேனாக இருந்தபோது நீங்கள் சொன்ன உண்மை உங்களுக்கு கை கொடுக்கும். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா எது கை கொடுக்கும்னு? சேல்ஸ்மேனாக இருக்கும்போது நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் நீங்கள் முதலாளி ஆகும்போது உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ முதல் அடியே சரியாக எடுத்து வையுங்கள். பயணம் சிறப்பாக இருக்கும், நீண்ட தூர பயணமாக இருக்கும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் நிறைய இந்த மாதிரி வீடியோக்கள் இருக்குது, நீங்கள் அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்கலாம். மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ்ன்னு கேட்டகரியில் அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும், கண்டுபிடிச்சி எடுத்துக்கலாம். தொடர்ந்து வீடியோக்கள் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.